சமகாலத்தில் ஒரு 23 வயசு பசங்கள்கிட்ட தண்ணி தம்மு கன்சிஸ்டன்சியாக ஒரு இடத்துல வேலைக்கு போகிற குணம் இது பெரும்பாலான பேர்த்துக்கிட்ட இல்லை அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்குற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த பசங்கள்கிட்ட போயிட்டு, டேய் தம்பி, நீ பண்ணுறது சரி கிடையாதுடா, இதை தொடர்ந்தீன்னா கண்டிப்பாக எதிர்காலத்தில் உன் நிலைமை கொஞ்சம் மோசமான நிலைக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதனால் மாற்றிக்கோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை காது கொடுத்து கேட்குற நிலமையில கூட அவங்க இருக்க மாட்டாங்க. அதை கேட்டு மாற்றுற பக்குவமும் அவங்கள்ட்ட கிடையவும் கிடையாது. அப்படி இருந்தும் நீங்கள் எதுக்காக போய் அவங்கள்ட்ட அட்வைஸ் பண்ணுறீங்க? இப்போ உள்ள சூழலுக்கு அவன் நல்லது பண்ணுனா அதுக்கான பின்விளைவுகளை அவன் அனுபவிக்க போகிறான். அதே தவறான பாதையில் செல்லும்போது அதுக்கான தீமை விஷயங்களையும் அவன் தான் அனுபவிக்க போகிறான். அப்புறம் ஏன் நீங்கள் போய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்கிறதுக்கான நோக்கம் என்னென்னா, பெரும்பாலான குடும்பங்களில் அந்த பையனை டிபெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் இருக்கும். வீட்டில் மூத்தவனாக இருந்தால் அடுத்தவங்க சரியாக இருக்கும்போது அவங்களும் அந்த விஷயத்தில் பாதிக்கப்படுவாங்க. அது தம்பியாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி அவங்க ஓரளவுக்கு அந்த ஃபேமிலி வந்து கஷ்டப்பட்டு அந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்க. இவன் பண்ணுற விஷயங்கள்னால பேக் ஃபயர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அட்வைஸ் பண்ணுறதுக்கான முதல் நோக்கமே, நீ பண்ணுறதுனால பண்ணுற அந்த பின்விளைவுகளை நீ அனுபவிக்கணுங்கிறது உன்னோட தலைவிதி. ஆனால் நீ பண்ணுற தப்புனால உன்னை சார்ந்தவங்க பாதிக்கப்படுறாங்கல்ல, அதுக்காக ஏற்படுற விஷயத்தினால ஏற்படுற தாக்கம் தான் உங்கள்கிட்ட தொடர்ந்து அட்வைஸ் பண்ணுறது. முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் கெட்டு போகிறதுக்கும் நல்லா இருக்கிறதுக்கும் நீங்கள் தான் காரணங்கிறது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீங்கள் பண்ணுற விஷயத்தினால இன்னொருத்தவங்க பாதிக்கப்படுறாங்கல்ல, அதுக்கான விலையும் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்காக சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மாறுங்கன்னு நான் சொல்ல வர கிடையாது. உங்களால் இன்னொருத்தவங்க பாதிக்கப்படுறாங்கன்னா அதுக்கான பின்விளைவுகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டாங்கிறதுக்காக தான் சில விஷயங்களை மாற்றிக்கோ அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. நன்றி, வணக்கம்.